சவுதி அரேபியாவின் மதினாவில் நிகழ்ந்த சாலை விபத்தில் இந்திய யாத்ரீகர்கள் உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து ஆந்திர ஆளுநர் அப்துல் நசீர் தலைமையிலான இந்திய உயர்மட்ட குழு இன்று சவுதி அரேபியா செல்ல உள்ளது. ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் உள்ளிட்ட சவுதி அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்து இந்த குழு பாதிக்கப்பட்டவர்களுக்கு முழு உதவியை வழங்கி நிவாரண நடவடிக்கைகளை மேற்பார்வையிடும். ஆளுநர் அப்துல் நசீருடன் தூதரகம், பாஸ்போர்ட் மற்றும் விசா பிரிவு செயலாளர் அருண்குமார் சட்டர்ஜியும் உடன் இருப்பார் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர்களின் இறுதிச் சடங்கில் இந்த குழு பங்கேற்கும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இறந்தவர்களின் உடல்களை அடையாளம் காணும் பணியை விரைவுபடுத்துவதற்காக ரியாத்தில் உள்ள இந்திய தூதரகம் மற்றும் ஜெட்டாவில் உள்ள இந்திய துணை தூதரகம் உள்ளூர் அதிகாரிகளுடன் தீவிரமாக பணியாற்றி வருவதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இறந்தவர்களின் குடும்பங்களை சவுதி அரேபியாவிற்கு அழைத்துச் செல்வதற்கும் அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஐம்பத்தாறாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழா நாளை கோவாவில் தொடங்க உள்ளது. கோவா தலைநகர் பனாஜியில் தொடங்கும் இந்த விழா இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதில் எண்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த திரையுலகினர் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து ஏராளமான திரைப்படங்களும் இதில் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. இந்த விழாவின் நோக்கம் உலக திரைப்பட தயாரிப்பாளர்கள் திரைப்பட கலையில் தங்கள் சிறப்பை வெளிப்படுத்தும் ஒரு பொதுவான தளத்தை வழங்குவதாகும். பிரதமர் வரும்போது கருப்பு பலூன் மற்றும் கொடிகளை பறக்கவிட தமிழக அரசு அனுமதித்தால் தமிழக முதலமைச்சர் எந்த இடத்திற்கு சென்றாலும் பாஜகவும் அதையே செய்யும் என்று பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவைக்கு இன்று வருகை தரும் பிரதமர் மோடியை வரவேற்பதற்கான முன்னேற்பாடு பணிகளை வானதி சீனிவாசன் பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விவசாயிகள் மாநாட்டில் பிரதமர் கலந்து கொள்வது இயற்கை விவசாயம் சார்ந்த விவசாயிகளுக்கு உத்வேகம் அளிக்கும் என்று குறிப்பிட்டார். பிரதமர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் மாநிலத்தின் முதலமைச்சர்கள் கலந்து கொள்ளாததாக கூறிய வானதி சீனிவாசன், அரசியல் காரணங்கள் எதுவாக இருந்தாலும் கூட நாட்டின் பிரதமரை மாநிலத்தின் முதல்வர் வரவேற்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். நடப்பு சம்பா பருவத்தில் நெல் கொள்முதலுக்கு தேவையான முன்னேற்பாடு நடவடிக்கைகள் குறித்து உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தலைமையில் வேளாண்மை உழவர் நலத்துறை உணவுப் பொருள் வழங்கல் துறை அலுவலர்களுடன் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்த ஆண்டு அதிகமான அளவில் நெல் கொள்முதல் எதிர்பார்க்கப்படுவதால் நான்கு லட்சத்து மூன்றாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மேற்கூரையிட்ட நவீன நெல் சேமிப்பு தளங்கள் பயன்பாட்டில் இருந்தாலும் மாவட்ட வாரியாக கிடங்கு வசதிகளை மதிப்பாய்வு செய்து புதிய தற்காலிக திறந்தவெளி கிடங்குகளை அமைக்கும் பணிகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டது. மேலும் அரசின் பயன்பாட்டில் இல்லாத கட்டடங்கள் மற்றும் பிற துறைகளின் கிடங்குகளையும் தற்காலிக சேமிப்பிற்கு பயன்படுத்தும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்தவும் அறிவுறுத்தப்பட்டது.
தொழிற்சாலைகளில் பணிபுரியும் ஊழியர்களுக்கும் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கும் ஹெல்மெட் பயன்பாடு மற்றும் அதன் தரம் குறித்து பி ஐ எஸ் எனப்படும் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சென்னை கிளை சார்பில் மானக் மந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொழில்துறை பாதுகாப்பு சுகாதார இயக்கத்தின் சென்னை இணை இயக்குநர் பிரேமகுமாரி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொழில் நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய தலைக்கவசம் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும் என்றும் தலைக்கவசம் அணிவதின் நன்மைகள் குறித்தும் எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்திய தர நிர்ணயம் அமைவனத்தின் சென்னை கிளை இயக்குநர் தயானந்த் கலந்து கொண்டார். பின்னர் டிடி தமிழ் தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்த தயானந்தன், தரமற்ற ஹெல்மெட் தயாரிக்கும் நிறுவனங்களின் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றம் மூலம் தண்டனை வாங்கி கொடுப்பதாகவும், சமையல் எரிவாயு சிலிண்டர், தங்கம் உள்ளிட்ட பொருட்களின் தர சான்றிதழ் குறித்து தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். போலி பேராசிரியர்களை கணக்கு காட்டிய விவகாரம் குறித்து நூற்று அறுபத்து மூன்று பொறியியல் கல்லூரிகளுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. நூற்று அறுபத்து மூன்று பொறியியல் கல்லூரிகளுக்கு விளக்கம் கேட்டு அண்ணா பல்கலைக்கழகம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. போலி பேராசிரியர்கள் கணக்கு காட்டப்பட்ட விவகாரத்தில் அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் வேல்ராஜ் ஓய்வு பெறும் நாளில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். முன்னாள் பதிவாளர் பிரகாஷ் உட்பட பத்து அதிகாரிகளை பொறுப்பில் இருந்து விடுவிக்க கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் ஒரே பேராசிரியர் ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் பணியாற்றிய விவகாரத்தில் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. நோட்டீஸ் கிடைத்த பத்து நாட்களில் விளக்கமளிக்க பல்கலைக்கழக பதிவாளர் குமரேசன் உத்தரவிட்டார்.